Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்டிருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அதற்கான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அவங்களும் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பட் என்னென்னா அவங்களுக்கு டயபெட்டிக் வந்து இருக்குது, சுகர் இருக்கிறது. இப்படி இருக்கிறப்ப எப்படி என்னால் ப்ரெக்னென்சியை அச்சீவ் பண்ண முடியும்? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ப்ரெக்னென்சியை அச்சீவ் பண்ணுவதற்கான என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கொள்ளணும், எதை அவாய்ட் பண்ணணுங்கிறத பற்றி தான். இது சுகர் இருக்கிறவங்க மட்டும் ஃபாலோ பண்ணணுங்கிறது கிடையாது. நார்மலாகவே ப்ரெக்னென்சிக்கு வந்து தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஐட்டத்தை வந்து நீங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது என்னது? அதிக ஸ்வீட் சார்ந்த உணவுகள். இனிப்பு வந்து நான் அதிகமாக சாப்பிடுவேன் சிஸ்டர், ஐஸ்கிரீம் அதிகமாக எடுத்துக்குவேன், சாக்லேட்ஸ் அதிகமாக எடுத்துக்குவேன். இந்த மாதிரி இனிப்பு வகைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்கள் ப்ரெக்னென்சியை வந்து டிலே ஆகும். நம்ம காமனாக என்ன தெரியும், டயபெட்டிக் இருந்துச்சுன்னா சுகர் எடுக்கக்கூடாது, சுகர் அளவாக எடுத்துக்கணும், குறைவாக எடுத்துக்கணுங்கிறது தான். பட் அதே நேரத்தில் உங்களுக்கு ப்ரெக்னென்சி தள்ளி போய்கிட்டே இருக்குது, ரீசன் தெரியலை அப்படிங்கிறவங்களும் இப்போ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இது எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அடுத்து பேக்கரி ஐட்டம்ஸு, மெயினாக இந்த பானிபூரி, அதே நேரத்தில் பேக்கரி ஐட்டம் பப்ஸு, என்ன வகையான கேக்காக இருந்தாலும் சரி அதை முற்றிலும் வந்து தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமானது பால் சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களை தவிர்த்து விட வேண்டும். பாலே வந்து எடுத்துக்கவே கூடாது. அதிலும் டயபெட்டிக் உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு பால் தொடவே கூடாது. அதுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கலாம்? முளைக்கட்டின கம்பை அரைத்து பால் எடுத்து நீங்கள் குடிக்கலாம். இல்லைன்னா சத்து மாவு கஞ்சியாக வைத்து அந்த சத்து மாவை கஞ்சியாக நீங்கள் குடிக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு காலையில் பார்த்திங்கன்னா க்ரீன் டீ குடிக்கலாம். அதே நேரத்தில் நாம் நிறைய சேனலில் பார்த்துருக்கோம், நம்ம சேனல்லையும் நம்ம சொல்லியிருக்கோம், காலையில் எந்திரிச்சவுடன் பட்டை தண்ணி வந்து நம்ம குடிக்க சொல்லியிருக்கோம். காலையில் பட்டை தண்ணீர் வந்து குடிக்கலாம், லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் காலையில் எடுத்துக்கொள்ளணும். மெயினாக பால் ஐட்டம் எடுக்கவே கூடாது. அதற்கு பதிலாக தயிர், மோர் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த தயிரில் இருக்கிற லாக்டிக் ஆசிட் சுகர்னால் முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபோலிக் ஆசிடோட அளவை குறைக்கும், இன்னொன்று ஜிங்கோட அளவை குறைக்கும், நம்ம பாடி ஸ்ட்ரென்த்தனை வந்து முதல்ல குறைக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் எப்படி ஓவர் கம் பண்ணுறது? இப்போ இந்த யோகர்ட், மோர், தயிர் இது எடுக்கிறது மூலமாக தான் நமக்கு அதை ஓவர் கம் பண்ண முடியும். அதோடு மட்டுமல்லாமல் டெய்லியுமே ஃபோலிக் ஆசிட் வந்து எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும். அதிலும் டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே பாடி வந்து கொஞ்சம் வீக்காக ஆகிடும் நார்மலாக இருக்கிற நம்ம பாடியை விட. அப்போ எப்படி வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும்? பிஃபோர் கட்டாயமாக ஃபோலிக் ஆசிட். அப்போ அந்த ஃபோலிக் ஆசிட் எதுலங்க இருக்குது? முளைக்கட்டின வெந்தயத்தில் ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்குது.
இதை எப்படி எடுத்துக்கொள்வது? இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை நீங்கள் நம்ம முளைக்கட்டிருந்தாலே அது ஒரு இனிப்பு சுவை வந்து கொடுக்கும். அதனால நீங்கள் பயப்படாமல் சாப்பிட்லாம். அது கசக்கவே கசக்காத வெந்தயம். இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் டெய்லியுமே காலையில் சாப்பிடுங்க. அதே மாதிரி நைட்டு படுக்க போகும் முன் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஃபோலிக் ஆசிடை மார்னிங் அண்டு நைட் இரு வேளைகளும் ஒரு டீஸ்பூன்கிற வீதம் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய ஃபோலிக் ஆசிட் லெவலை அதிகப்படுத்தி விரைவில் கரு தங்குவதற்கு ஏற்ற வாய்ப்பை உருவாக்கி கொள்ளும். அதே நேரத்தில் அடுத்து என்ன ஃபாலோ பண்ணுறது? ஃப்ரூட்ஸில் எடுத்துக்கலாமா? ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஜூஸாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஜூஸை அவாய்ட் பண்ணிடுங்க. நார்மலாக இருக்கிறவங்க ஜூஸை எடுக்காமல் நீங்கள் அதில் இருக்கிற சீட்ஸை மென்று கடித்து முழுங்கும்போது அப்போ தான் அது நமக்கு ஒரு உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு சக்தியை கொடுக்கும். ஏன்னா நம்ம ஜூஸ் குடித்தோம்னா அந்த விதையெல்லாம் அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணோம், குடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே நேரத்தில் நாம் டேரெக்டாக எடுத்து பழங்களை சாப்பிடும்போது அதில் இருக்க விதைகளை நாம் மென்று முழுங்குவோம். ஸோ அப்படி அந்த விதைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு விரைவிலேயே கருத்தங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து யோகா இல்லாட்டினா எக்ஸசைஸ் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். இது காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் இது நாங்கள் டெய்லியும் பண்ணுறோம் சிஸ்டர், நாங்கள் இப்போ நாள் தள்ளி போயிருக்கிறப்ப நாங்கள் பண்ணலாமா? கட்டாயமாக அவாய்ட் பண்ணிடுங்க. இது எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் கரு உங்களுக்கு யூட்ரஸில் இம்ப்ளான்ட் ஆகிடுச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. டயர்டாக இருக்கும், நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிறப்பே நீங்கள் அப்படியே நீங்கள் பண்ணுற எக்ஸசைஸை அவாய்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக நடைப்பயிற்சி மிக மிக முக்கியம். குறைந்தது 10லிருந்து 15 நிமிடங்கள் வந்து நடக்க வேண்டும். நடைப்பயிற்சி சிஸ்டர் நான் வீட்டுக்குள்ளேயே தான் நடக்கிறேன், அது போதுமா? கண்டிப்பாக போதாதுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே நடக்கிறப்ப வந்து நல்லா ப்ராடாக வந்து காலை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி நடக்க மாட்டோம். அதே நம்ம ரோட்டில் கிரவுண்ட்லலாம் நடக்கிறப்ப நம்ம கால்களை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா கையை விசிறி வந்து நம்ம போவோம். அப்படி கை கால்களை அசைத்து கால்களை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம போகும்போது நமக்கு இருக்கக்கூடிய, அதுவும் லேட்டாக எனக்கு ப்ரெக்னென்ட் ஆகுதே, இல்லை எனக்கு லேட் மேரேஜ் வந்து லேட்டாச்சு, இல்லை மேரேஜ் சீக்கிரம் ஆச்சு, ப்ரெக்னென்சி டிலே பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா காமன் ஒரு ப்ராப்ளம் பெல்விக்ஸோட மசில்ஸ் வந்து அந்த செர்விக்ஸில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிறது தான். அந்த டைட்டை நீங்கள் லூஸ் பண்ணுறதுக்கு தான் எக்ஸசைஸ், யோகா மற்றும் நடைப்பயிற்சி. இந்த நார்மல் வந்து வாக்கிங்னு சொன்ன மாதிரி இது வந்து பிரிஸ்க் வாக்கிங்னு சொல்லலாம். வீட்டு வேலை வந்து சுற்றி வதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்து வாக்கிங் வந்து போங்க. இது ரொம்ப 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 ஹெல்த்தியானது. அதே நேரத்தில் நீங்கள் வாக்கிங் முடித்த பிறகு பக்கத்தில் அரச மரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 5 நிமிடங்கள் அதில் வந்து உட்கார்ந்து இளைப்பாருங்கள். ஏன்னா அரச மரத்தின் இலையினுடைய வாசம் நம்மளுடைய கருப்பை பையை சுத்தப்படுத்தி விரைவில் கருத்தங்குவதற்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இப்போ நம்ம பார்த்த இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். மேலும் சுகர் இருக்கிறவங்க நீங்கள் இருக்கிற டேப்லெட்டை எடுத்துக்கொண்டே இருங்க. அதே நேரத்தில் இப்போ நம்ம பார்த்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமே கிடையாதுங்க. சுகர் இருக்கிறவங்க வந்து கன்சீவ் ஆக முடியாது, ரொம்ப கொஸ்டினாக கிடையவே கிடையாது. நம்ம சேனலோட ப்ரீவியஸ் கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி இருக்கிறவங்க, ஏன் மல்டிபிள் இருக்கிறவங்க, ஒரு பக்கம் ஓவரியில் இருக்கிறவங்க, ஒன் சைடு தான் ஃபேலோப்பியன் டியூப் இருக்கும், அவங்களுக்கு ரெண்டு சைடு ஃபேலோப்பியன் டியூப் இருக்காது. ஏன்னா அதில் தான் கருமுட்டை வளர்ச்சி இருக்கும் அவங்களுக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி டயபெட்டிக் போன்ற பிரச்சனை இருக்கிற பெண்கள் நம்ம சேனல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரெக்னென்சி ஆகி இப்போ அவங்க குழந்தைக்கு டேக் கேர் டிப்ஸ் முதற்கொண்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்பிக்கையோடு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சுகருங்கிறது மிகப்பெரிய கொடிய நோய், குணப்படுத்த முடியாது, அது எதுவுமே கிடையாது. நம்மளுடைய பாடியில் ஒரு எனர்ஜி வந்து ட்ராப் ஆகிடுச்சு. ஒரு சில சத்துக்கள் மட்டும் இந்த டயபெட்டிக்னால ஒரு பற்றாக்குறையாக இன்சஃபிஷியண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம், பற்றாக்குறையாக இருக்குது. அந்த பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிட் ஃபுட்ஸு, அதே நேரத்தில் சில சில எக்ஸசைசஸ் எல்லாமே, இது மட்டுமே உங்களுக்கு போதுமானது. மிக முக்கியமானது நான்வெஜ் ஐட்டங்களை வந்து அதிக அளவுக்கு எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், வெஜிடபிள்ஸ், பழங்கள் இது எல்லாமே வந்து எடுத்துக்கொள்ளுங்க. காய்கறியை அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் போது மிக மிக நல்லது. முக்கியமாக வாழைத்தண்டு, வாழையில் செய்த பதார்த்தங்கள், முக்கியமாக நைட்டு கண்டிப்பாக செவ்வாழை பழம், இல்லாட்டினா பகலில் பிட்வீன் கேப்பில் 11 மணி டைமில் செவ்வாழை பழம் கட்டாயமாக எடுத்துக்கொண்டு வாழை இலையில் உணவருந்தி வாருங்கள். விரைவிலேயே உங்களுடைய குடும்பம் வாழையடி வாழையாக தழைக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.